இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, அதாவது மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் போகக்கூடிய பாதையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் தான் குத்தாலம். அந்த குத்தாலத்துலேருந்து சுமார் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் போனீங்கன்னா கோமல் சொல்லக்கூடிய இடம் வரும். அந்த கோமல் தான் ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த கோவிலோட பேர் கிருவா குபரேஸ்வர் கோவில், அன்னபூரணி அம்பாளுடைய பேர். இந்த கோவில் தான் ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய நட்சத்திர நாளான அன்னைக்கு வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வேறு என்ன சிறப்பு பார்த்திங்கன்னா, திருமண தடை உள்ளவர்கள் வந்து வழிபாடு மேற்கொள்ளலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து வழிபாடு பண்ணலாம். இன்னொன்று என்ன சிறப்புனா, அதாவது செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு இடமா இந்த கோவில் விளங்குது. அதாவது பசு கன்றோடு சேர்ந்து இந்த கோவிலில் வந்து கரம் கூப்பி கோவிலை வலம் வருவது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வழிபாடாக இங்கே நடக்குது. மற்ற கோவில்கள் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. இது என்ன குறிப்புனா, இது கோவிலோட தல புராணத்தில் வருது. அதாவது சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் செய்கிறார். அதாவது அம்பாளுக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது, இந்த உலகத்தை சுவாமி எப்படி இயக்குறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அதை உணர்ந்த சிவபெருமான் அம்பாளை அம்பாளோட கரங்களால் சிவபெருமானோட தன்னோட இரு கண்களையும் பொத்தும்படி செய்கிறார். ஸோ சிவபெருமானத்தை கண்கள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கே ஒளி தரக்கூடிய சூரியனும் சந்திரனும் விளங்குது. அதனால் அந்த இரு கண்களையும் அம்பாள் மூடின உடனே இந்த பிரபஞ்சமே இருளுக்குள்ளே போயிடுது. ஸோ அந்த ஒரு நொடியில் இந்த சம்பவம் நடந்துடுது. ஸோ இதுக்கப்புறமேட்டு என்ன நடக்குதுன்னா, சுவாமி சொல்கிறாரு, இது மிகப்பெரிய தவறாக நேர்ந்துடுச்சு. ஸோ இதுக்கு உண்டான தவறுக்கு உண்டான தண்டனை பெற்றே ஆகணுன்ற ஒரு காரணத்துக்காக சுவாமியோட திருக்கையில் கையில் இருந்து ஒரு ஜோதி வருது. அதாவது ஹஸ்தவர்தன ஜோதி. அந்த ஜோதியில் நான் மறைஞ்சிடுவேன், நீ பசுவாக மாறி பூலோகத்தில் போய் தேடு, ஒரு நாள் உனக்கு ஹஸ்தவர்தன ஜோதி புலப்படும், அந்த ஜோதியில் நீ ஐக்கியமாக என்னுடன் வந்து சேருவாயாகன்னு சொல்லி சுவாமி அந்த ஹஸ்தவர்தன ஜோதியிலேருந்து மறைஞ்சிடுறாரு. அம்பாள் சுவாமி சொன்னா போலயே ஒரு பசுவாக மாறி துணைக்கு பார்வதி தேவியோட சகோதரன் அண்ணனான திருமால் வந்து கூட துணைக்கு வர்றாரு. அம்பாள் பசுவாக மாறுறாங்க, திருமால் கூட வராரு. பூலோகம் முழுவதும் தேடுறாங்க. அதாவது இந்த கோமல் சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து சுவாமி வந்து ஹஸ்தவர்தன ஜோதியாக காட்சி தராரு. இந்த ஜோதி புலப்படுது. அம்பாள் மனமகிழ்ந்து அந்த ஜோதிக்குள்ளே ஐக்கியமாகறாங்க. ஸோ இந்த ஹஸ்தவர்தன ஜோதி சொல்லக்கூடிய ஜோதி இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா கோமலிய ஜோதி சொல்லக்கூடிய அந்த கோமலிய ஜோதி தான் காலப்போக்கில் கோமல் சொல்லக்கூடிய பேராக மாறிடுச்சு. ஸோ இந்த கோவிலில் கிருபா குபேரேஸ்வரையும் அன்னபூரணியும் வணங்குவதனால நம் செய்த பாவங்கள் எல்லாமே போகும் என்பது மறக்க முடியாத ஒரு உண்மையாக விளங்குது. ஸோ அதனால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தங்களை வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கோவிலில் போய் தரிசனம் செய்ய முயற்சி பண்ணுங்க. அதே போல் அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த ஒரு சிறு தவறு அது பெருந்தவறாக மாறியிருக்கும். ஸோ அதை மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டத்தோடு ரொம்ப நாள் சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் இருக்கிறவங்க, ஸோ அந்த தவறுக்கு மன்னிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலில் போய் வழிபாடு, அதாவது ஒரு பசுவையும் கன்றையும் சேர்த்து வைத்தா போல் கரங்களை கூப்பி இந்த திருக்கோவிலை சுற்றி வருவதன் மூலமாக இந்த நாம் செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைக்குன்ற ஒரு எண்ண ஒரு வழிமுறையாக சொல்லிட்டு வராங்க. ஸோ அதனால் இன்றைக்கும் சித்தர்களும் முனிவர்களும் அரூபமாக இந்த கோவிலில் கரங்களை கூப்பி இந்த திருக்கோவிலை வலம் வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இந்த கோமலில் இருக்கக்கூடிய கிருபா குபேரேஸ்வரையும் அன்னபூரணி அம்பாளையும் மறக்காமல் ஒரு முறையாவது தரிசனம் செய்யுங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.